இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படின்னு சொல்லும்போதே அந்த கோபுர கலசம் தான் ஞாபகம் வரும். அந்த மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்களும் ரொம்ப உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த குணத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். யாருடைய விஷயத்துலையும் அவ்வளோ சீக்கிரமாக நுழையவே மாட்டாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க, நட்புக்கு பாத்திரமானவங்க அப்படின்லாம் இவங்களை சொல்லலாம். சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்கள் சிறு வயதிலே வந்து குடும்ப சுமையை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் உங்களுக்கு அமைந்துடும். ரொம்ப மூட நம்பிக்கை இல்லாதவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ஆனால் பழமையான சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களை இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க எதையுமே விஞ்ஞான ரீதியாக ஆராய்ந்து அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் டக்குன்னு வந்து இறங்க மாட்டாங்க. அலசி ஆராய்ந்து பல கோணங்களில் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை இறங்கக்கூடியவங்களா அந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதையுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ப மாட்டாங்க. அதில் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கோ அத்தனை நுணுக்கங்களையும் ஆராய்ந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் இறங்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. பார்க்கறதுக்கு எதுவுமே தெரியாதவங்க போல் இருந்தாலும் கூட ஆனால் அனைத்து விஷயங்களும் தெரிந்து வைத்து இருக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நியாயம் அநியாயம் இவற்றை தெளிவாக எல்லாருக்கிட்டேயும் பயம் இல்லாமல் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அது பெருசு பெரிய பணக்காரராக இருந்தால் கூட நீ இந்த தப்பு பண்ணன அப்படிங்கிறத தைரியமாக முன்ன நின்று சொல்லக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்களும் அப்படி தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரத்தில் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள், தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ராசியில் சந்திரனும் ராகுவோடைய சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால கிரக தோஷம் ஏற்பட போகுது. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நடைபெறதுனால மனதில் ஒரு விதமான வெறுமை, தேவையில்லாத பய உணர்வு இந்த மாதிரிலாம் ஒரு சிலருக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒரு சிலருக்கு அஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அடுத்த சில கணமே பார்த்திங்கன்னா கடன் நெருக்கடி, தேவையில்லாத நோய் தாக்கம் இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. எதிரிகளுடைய தொல்லையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். ஒவ்வொரு பிரச்சனையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்பட்டீங்கன்னா தான் இதுலேருந்து உங்களால் தப்பிக்க முடியும். இல்லை அப்படின்னா எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. கவனமாக செயல்படணும். குறிப்பாக இந்த கும்பராசி அன்பர்கள் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனைகள், இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் வரும்.
கவனமாக செயல்படணும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத இடையூறுகள் அடுத்தவங்க மூலியமாக வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் கண்ணும் கருத்துமாக இறங்கணும். ஒரு முறைக்கு பல முறை அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் இறங்குறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முரண்பாடான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்திலுமே அலசி ஆராயாமல் நீங்கள் இறங்க வேண்டாம். பொதுவாகவே நீங்கள் அந்த மாதிரி தான் செய்வீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வேலையில் ஏதாவது மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சி இருந்துருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கூட சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் மாங்கல்யம் மாற்றுவதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா கிரகண தோஷம் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அந்த மாங்கல்யத்தை மாற்றுறது இந்த மாதிரி விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மிகுதியான கோபம், தேவையில்லாத பிடிவாதம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த முயற்சியாக இருந்தாலும் இந்த பதினைந்து நாட்களுக்கு நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். கொஞ்சம் ஒத்தி போடுறது ரொம்பவும் நல்லது. பிரதோஷ நாளில் வாசனை திரவிகளால் அபிஷேகம் செய்து நந்தீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ஆயுள் விருத்தி அதிகமாகும். ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனைகள், தேவையில்லாத இடையூறுகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையும் அந்த வாசனை மாதிரி மலரணும் அப்படின்னா நந்தீஸ்வரருக்கு வாசனை அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கிரகண தோஷம் இருக்குது. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், மனம் ஒரு விதமான பயம், ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாகவே இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுகள் மத்தியில் பேசும்போது கூட வார்த்தையில் தடிமனான வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பிரச்சனையில் நீங்கள் தலையிடவும் வேண்டாம். அதே மாதிரி யாரையும் முழுமையாக நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் இறங்காதீங்க. குறிப்பாக முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். உடல்நிலையில் சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதே மாதிரி சப்தமஸ்தானத்தில் கேது சூரியனும் அவரோட கூட புதனும் சஞ்சரிக்கிறதுனால ஒரு சிலருக்கு இடமாற்றம், வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகளை கொடுப்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. புதிய நண்பர்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது.
வாழ்க்கை துணையோட ஆலோசனையை கேட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுங்க. அப்படி வாழ்க்கை துணை இல்லாதவங்க உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனையை கேட்டு கொஞ்சம் செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவோடைய பார்வை ராசியில் கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட நீங்கள் நினைத்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆனால் தொழில் விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர்லாம் தொழில் தொடங்குவீங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு அமோகமான ஆதாயத்தை பெறக்கூடிய யோகம்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வரவேண்டிய பணம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றமோ இடமாற்றமோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுவரையிலும் நீங்கள் சந்திக்காத ஒரு நெருக்கடியை இந்த காலகட்டத்தில் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எடுங்க. நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் இயந்திரம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப பொறுமையாக செல்லுங்க. நீண்ட தூரம் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. காரில் போகிறவங்களா இருந்தது அப்படின்னா சீட் பெல்ட் அணிந்துட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. இயந்திரம் சம்மந்தமாக பயன்படுத்துகிறவங்க, அந்த தொழில் சார்ந்து இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக செயல்படுங்க. இரும்பு சம்மந்தமாக ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. இந்த பௌர்ணமி வரைக்கும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுறதுனால தேவையில்லாத இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி நாங்கள் சொன்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த புதிய முயற்சி எதுவுமே இந்த பதினஞ்சு நாட்கள்லேயும் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பிரதோஷ நாளில் நந்தீஸ்வரருக்கு வாசனை திரவிகளால் அபிஷேகம் செய்து ஆராதனை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். ஆயுள் விருத்தியாகும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத இடையூறுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். ரொம்ப கவனமாக செயல்படணும். கோபத்தை குறைச்சிட்டு, பிடிவாதத்தை குறைச்சிட்டு ரொம்ப பொறுமையாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம், தேவையில்லாத இடையூறுகள்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. Thank you.